ஹலோ மா, இங்க மதன் இருக்கான்ல, அவனுக்கு கை வலிக்குது, காலெல்லாம் ரொம்ப வலிக்குதுன்னு இருக்கா, என்னம்மா பண்றது? ஆ அப்படியா? நான் இப்பவே பண்ணிட்டு உனக்கு கூப்பிடுறேன், இரு, நான் பண்ணிட்டு கூப்பிடுறேன். ஆ இது இன்னைக்கு பண்றோம், கை வலி போக்குறோம். அம்மா
என்னவே
உன் கால் வலிக்கு நான் ஒரு ஐடியா கண்டுபிடிச்சேன், நீ கொஞ்சம் எந்திரிச்சு வாயேன்.
கண்டுபிடிச்சிட்டியா?
நீ வா, நான் சொல்றேன், நீ
என்ன கண்டுபிடிச்ச?
வா, சூப்பர் மேன் இருக்கு, வா வா பார்க்கலாம்
வரணுமா?
வா.
எங்கவே? என்ன?
இப்ப நான் உன்னை வந்துட்டு கை கால் வலி போக்க போறேன்.
எப்படி?
நின்னுக்கும், சாமி கும்பிடு.
ஹலோ, என்ன
ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. எங்க அம்மா எங்க அம்மா தான் பண்ண சொன்னாங்க. எங்க அம்மா ஃபோன் பண்றேன், இரு.
உங்க அம்மா என்ன சொன்னாங்க?
நான் உன் கை கால் வலிக்குதுன்னு சொன்னேன்னா எங்க அம்மா சுத்தி போட்டு எல்லாம் சரியா போயிடும், போய் சுத்தி போடுன்னு சொன்னாங்களா? இப்ப நான் உன்னை சுத்திட்டேன், ஆனா உன்னை எப்படி தூக்கி போடுறது?
சோலி முடிச்சு.
அதுதான் எங்க அம்மா நான் கேட்கிறவா.
என்ன கொடுமை சரவணன்.
என்ன இடம் சார் இது?
நரகம். இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? அட போப்பா.